ரொம்ப ரொம்ப சூப்பரான இட்லி பொடி வீட்லயே சுலபமான முறையில சரியான அளவுகளோட ரொம்ப டேஸ்டியா ரொம்ப ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். பத்து நிமிஷத்துல இட்லியோ தோசையோ செஞ்சு நம்ம வீட்டுல அரைச்ச இந்த இட்லி பொடிய சுத்தமான நல்லெண்ணெயில மிக்ஸ் பண்ணி சாப்பிட கொடுத்து பாருங்க. இன்னொன்னு கொடுங்க, இன்னொன்னு கொடுங்க, இன்னொன்னு கொடுங்கன்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஈஸியான டிப்ஸுகளோட நாம இதை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸுகளோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருநூத்தி ஐம்பது எம்எல் கப்ல ஒரு கப் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கோம். நம்ம ஒரு கப் அளவு எடுத்திருக்கோம். எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்தாலே டேஸ்ட் அட்டகாசமாக வரும். நாம் இதை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நம்ம கிளறிக்கலாம். ஒரே மாதிரி வறுக்கும்போது டேஸ்ட் சூப்பராக வரும். இந்த வெள்ளை உளுந்துக்கு பதிலாக நம்ம கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பட் சில பேருக்கு அதை பார்க்கறதுக்கு பிடிக்காது இல்லையா, அதனால நான் இந்த உளுந்துல செஞ்சு காட்டுறேன். பாருங்க, இந்த அளவுக்கு மட்டும் வறுத்தா போதும். நல்லா மீடியமா வச்சு இது போல பொன்னிறமா ஆகுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுத்தது அதே கப்ல அரை கப் அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். உளுந்து எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதுல பாதி அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா பொன்னிறமா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஹார்டா இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அடுப்பை மீடியமாவே வச்சுக்கோங்க. கலர் மாறி வரும்போது அடுப்பை ரொம்ப குறைவாக வச்சுக்கோங்க. கைவிடாமல் இதே போல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் ஒன்று ஒன்று கருகாமல் வரும். இது போல் நம்ம எடுத்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் அளவு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் கொஞ்சம் கலர் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா, அதுக்காக வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இது போல் வறுத்துக்கோங்க. லைட்டாக பொரியிற மாதிரி இருக்கும், அந்த டைமில் எடுத்துக்கோங்க. கலர் மாற தேவையில்லை, பொரிஞ்சா போதும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்துக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக ஒரு பத்து மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். நல்லா கலராக எடுத்தீங்கன்னா நல்லா கலரிங்காக கிடைக்கும் உங்களுக்கு. மிளகாய் வத்தலை ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ஏன்னா அது சீக்கிரமாக கருகிடும். இந்த காம்புகளை கிள்ளிட்டு கூட நீங்கள் வதக்கிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா வறுபடும். பாருங்கள், திருப்புறத்துக்கு வரவே இல்லை, நான் காம்போடு போட்டுட்டேன். ஸோ நீங்கள் காம்புகளை எடுத்துட்டு அதுக்கப்புறமா வதக்கிக்கோங்க. இந்த மிளகாய் காரம் அளவாக இருக்குது. உங்களுக்கு அதிக காரம் வேணும்னா இன்னும் ரெண்டு மூணு மிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. குட்டீஸ்க்கு கொடுக்குறீங்கன்னா இதுவே கரெக்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சி காய வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஸோ நீங்கள் பேன்லேயே கூட காய வச்சு இது போல் தண்ணி இல்லாமல் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வேலையாயிடும். இல்லைன்னா கொஞ்சம் நேரம் மறுபடியும் வதக்க வேண்டியது இருக்கும், கலர் மாறி போயிடும். ஸோ இது போல் நல்லா காய வச்சு சுத்தமாக தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா போட்டு ஒரு நிமிஷத்துலேயே வதங்கிடும். பாருங்க, இது போல் லைட்டாக சுருண்டு வரும், கருகிடக்கூடாது. கலர் கொஞ்சம் வெளிரிய நிறத்தில் இருக்கும். இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா தூள் தூளாக உடையணும். இப்போ அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். நான் என்ன மெஷர் பண்ணியிருக்கனோ அதுக்காக இந்த அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் ரொம்ப கம்மியாக அரைக்கிறீங்கன்னா இதை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும், சூடானாலே போதும். இப்போ பாருங்க, நம்ம எல்லாமே வறுத்ததை ரெடியாக வச்சுருக்கோம். இந்த காம்புகளை எல்லாமே நான் இப்போ கிள்ளிட்டேன். இந்த மிளகா வத்தல் வந்து கொஞ்சம் உப்பி வரும் இல்லையா, ரொம்ப சுருக்கி சுருங்கி போயிருந்த மிளகா வத்தல் கொஞ்சம் உப்புற அளவுக்கு மட்டும் நம்ம வறுத்துக்கிட்டா போதும். நான் இதை மட்டும் ஏன் தனியாக காட்டுறேன்னா, இதை மட்டும் ஃபேனில் ஆற வச்சா போதும். மிளகா மற்றதெல்லாம் ஆற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னா வதக்கு வதக்குன்னு மறுபடியும் பழைய ஸ்டேஜுக்கே போயிடும். ஸோ இதை மட்டும் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம சேர்க்கும் போது அதையும் சேர்த்து இதே போல் அரைச்சிக்கலாம். இப்போ இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கிட்டோம். ஸோ கொஞ்சம் சூடாகவே இருக்குது. அந்த கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, எள்ளு மட்டும் நல்லா ஆறி இருக்கணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் இல்லைன்னா கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நல்லா வறுத்துட்டு நுணுக்கிட்டு எடுத்துக்கோங்க. இது போல் ஃபஸ்ட்டு அரைக்கும் போது பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் போய் ரவுண்ட் ரவுண்டாக தங்கிடும். அதுக்கப்புறமா இது போல் நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ அரைச்சிட்டு ஓப்பன் பண்ணி அந்த சைடில் இருக்க எல்லாத்தையும் நம்ம எடுத்து எடுத்து விட்டுட்டு நல்லா அரைச்சிக்கணும். பாருங்கள், இன்னும் நல்லா குருணை குருணையாக இருக்குது. ஸோ அடி ஒட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. இது போல் ஸ்பூனில் யூஸ் பண்ணுங்கள். நம்ம வச்சு யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணுங்க. நல்லா எடுத்து விட்டுட்டு மறுபடியும் இதை அரைச்சிக்க போகிறோம். இது போல் எடுத்து எடுத்து விட்டு அரைச்சிங்கன்னா ஈவனாக அரைப்படும். இப்போ பாருங்க, அப்படியே போ தூள் தூளாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இப்படியே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்க போகிறேன். பாருங்க, இப்போ எப்படி அரைச்சிருக்கேன்னு. கடைசியாக அரைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா கொஞ்சம் உப்பு சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கடைகளில் பொடி வாங்கும்போது நல்லா வலுவலுன்னு இருக்கும், அங்கங்கே குருணை வந்து தட்டுப்படும். அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிலருக்கு வந்து ரொம்ப குருணை குருணையாக இருந்தால் தான் பிடிக்கும்.
அவங்க எல்லாம் உங்களுக்கு எப்படி தேவையோ விருப்பப்படுற மாதிரி அதே போல அரைச்சிக்கோங்க. இது போல ஒரு ஏர் டைட்டான பாக்ஸ்ல போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்பூன் உள்ள போட வேண்டாம். அப்பப்போ தேவைப்படும் போது சுத்தமா தண்ணியே இல்லாம ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா மூணு டு ஆறு மாசம் கட்டாயமா கெடாம அப்படியே இருக்கும். நீங்க ஒரே ஸ்பூனை அப்படியே உள்ள போட்டு வச்சிருந்தீங்கன்னா நம்ம கையில உள்ள அழுக்குகளே அந்த உள்ள இருக்க அந்த பொடியை வந்து கெட்டு போக வச்சிடும். ஸோ அப்பப்போ ஸ்பூன் போட்டு ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சுத்தமாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வீட்டில் அரைச்ச இட்லி பொடியை சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் தான் இட்லி பொடி செய்வீங்களா? இல்லைன்னா இன்னும் நிறைய நிறைய வித்தியாசமான பொருட்கள் சேர்த்து செய்கிறீங்களான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கீழே இருக்கிற அந்த லிங்க்குகளை டச் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு தேவையான வீடியோக்கள் ஏதாவது இருக்குதான்னு நமக்கு தெரிய வரும். அதனால மறக்காம செக் பண்ணி பாருங்க. Thank you.